பாஜக டெல்லியில் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவான ரேகா குப்தாவை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. இப்போ இதனால கெஜ்ரிவாலோட அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாஜக டெல்லியில் கிட்டத்தட்ட 27 வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. பாஜக டெல்லியோட முதல்வராக யாரை அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சுங்க. எல்லாரும் என்ன வந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, வேற யாரு, பர்வேஸ் சர்மா தான்ப்பா முதலமைச்சராக போறாரு. ஏன்னா இவர் தான் முன்னாள் முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து தோக்கடிச்சாரு. அதனால இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இவரோட பேச்சுகள் வந்து அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லப்பா சுஷ்மா ஸ்வராஜ் மகளான பன்சூரி ஸ்வராஜ் அவர்களும் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கு, பாஜக இவங்கள தான் முதல்வராக தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னு இது மாதிரியும் ஒரு சில பேச்சுகள் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த லிஸ்ட்ல இல்லாத ரேகா குப்தாவை தான் இப்போ பாஜக டெல்லியோட முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன் இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணாமல் ரேகா குப்தா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பர்வேஸ் சர்மா வந்து முதலமைச்சராக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சிகள் எல்லாருமே பாஜகவை எங்களை குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து குடும்ப அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களேன்னு இது மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வைப்பாங்க. ஏன்னா பர்வேஸ் சர்மாவோட அப்பா வந்து பிஜேபியில் ஒரு சீனியர் லீடராக வந்திருக்காரு. சாஹிப் சிங் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சராகவும் வந்து இருந்திருக்காரு. அதனால பர்வேஸ் வர்மாவுக்கு வந்து முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து வச்சே எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் பாஜக தெளிவாக யோசிச்சு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவான ரேகா குப்தாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம், இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவான ரேகா குப்தா வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ பாஜகவோட இந்த ஒரு முடிவுனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு பெண்களோட ஆதரவு ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ பாஜக ஒரு பெண்ணை வந்து முதலமைச்சர் ஆக்குனனால பெண்களோட ஆதரவு பாஜகவுக்கு நிறைய ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பெண்களோட ஆதரவு பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தேர்தலில் கெஜ்ரிவால்னால தாக்கு பிடிக்கவே முடியாதுங்க. ஏன்னா இவ்வளவு நாளாக ஆம் ஆத்மி ஏன் வந்து வின் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட இலவச திட்டங்கள்னாலையும் பெண்களோட ஆதரவுனாலையும் தாங்க. ஆல்ரெடி பாஜக நீங்கள் மட்டும்தான் இலவச திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணுவீங்களா, நாங்களும் தான் இலவசங்களை வாரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இலவசங்களை வாரி இறைச்சாங்க. அதுக்கப்புறம் பெண்களோட ஆதரவையும் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தேர்தலை பாஜக ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையிலே பாஜக எப்படி தான் இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்களோ தெரிலங்க. ரூம் போட்டு யோசிப்பாங்க போல. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம், இவங்க தான்ப்பா அடுத்த முதல்வர் ஆக போகிறாங்க, இவங்க தான் அடுத்த அமைச்சர் பொறுப்பில் இருப்பாங்கன்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் பாஜக மட்டும் அவங்களா அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் கொடுக்குற வரைக்கும் எந்த விஷயத்தையுமே சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கரெக்டாக காய் நகர்த்துறாங்க.
உண்மையிலே வந்து ரேகா குப்தா அவர்களை முதல்வராக போட்டிருக்காங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய பெண் முதல்வர்கள் வந்து இருந்திருக்காங்க. இப்போ ரேகா குப்தா வந்து டெல்லியில் 4வது பெண் முதல்வராக வந்திருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி சீலா தீக்ஷித்லாம் கிட்டத்தட்ட 15 வருஷம் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. இவ்வளவே கடைசியாக கூட டெல்லியோட முதல்வராக அத்திசி தான் வந்திருந்தாங்க. இப்போ இந்த வரிசையில் வந்து ரேகா குப்தாவும் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் டெல்லியில் பாஜக என்ன மாதிரி விஷயங்களை பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.